பக்கவாதம் இல்லாத சமுதாயத்தை உருவாக்கும் டே 9 வீடியோ. ஸோ அதாவது பக்கவாதத்தில் படுத்த படுக்கையாக உள்ளவங்க எழுந்து உட்காருவது எப்படி? ஸோ நிறைய பேர் உட்காந்துறது எப்படின்னு கேட்டீங்க. ஸோ படுத்திருக்க டைமில் நமக்கு எந்த சைடு வீக்னஸ் இருக்கோ அது வந்து உள்பக்கம் இருக்கும். நல்லா இருக்க சைடு வந்து இந்த பக்கம் வச்சுக்கணும், வெளியில இருக்க மாதிரி வச்சுக்கணும். இப்படி வச்சதுக்கு அப்புறம் மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கால் நல்லா இருக்க காலை நல்லா மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இப்படி டே 1 எக்ஸசைஸ் நான் சொல்லி கொடுத்துருக்கிறது அதுக்காக தான். இப்படி தூக்கிட்டு மெல்ல இந்த இடுப்பை நகர்த்தணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கிறத இடுப்பை நல்லா லிஃப்ட் பண்ணி இந்த இடுப்பை நகர்த்தி இந்த காலை மெல்ல நகர்த்தணும். அதுக்கப்புறம் நல்லா இப்படி தூக்கி இந்த மாதிரி நகர்த்தி வரும்போது இந்த கால் வந்துடும். இந்த கால் அப்படியே மெல்ல கொண்டு வந்து இப்படி விட்டோம்னா கீழே வந்துட முடியும். இப்படி வந்ததுக்கப்புறம் எழுந்திருக்கிறதுக்கு எப்படி நான் சொல்லி கொடுத்துருக்கேன், இந்த கால் ரெண்டையும் மடிச்சு கண்ணு ரெண்டையும் கீழே பார்த்து எழுந்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன். ஸோ இதை படுத்த படுக்கையில இருந்து உட்காந்து இந்த மாதிரி வந்தோம்னா எழுந்திரிச்சிருவோம். இடுப்பை தூக்கிட்டு வரணும். இந்த மாதிரி காலையில், மத்தியானம், சாயந்தரம் 3 நேரமும் ப்ராக்டிஸ் பண்ணினா கண்டிப்பாக எழுந்திரிச்சு உட்காந்துட முடியும். அடுத்த வீடியோ பார்ப்போம். Thank you.